Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, உயிர் உருகும் உறவுகள். வெளிநாட்டிலிருந்து வரப்போகும் மகனுக்காக விழுந்து விழுந்து செஞ்ச ஜானகி அம்மாவுக்கு மகன் வச்ச ஆப்பு. கடைசியில் இந்த ஜானகி அம்மா எடுத்த முடிவு ரொம்பவே அருமை. என்ன கதை கேட்போமா? உயிர் உருகும் உறவுகள். ஹை, கிளிப்பச்சையில் அரக்கு கலர் பார்டர் சூப்பராக இருக்குமா இந்த பட்டுப்புடவை என கண்கள் பளபளக்க அந்த புத்தம்புது காஞ்சிபுரம் பட்டுப்புடவையை கையில் எடுத்தாள் செல்லம். ஏ வைடி வை, அடடா இப்படியா அழுக்கு கையோட தொடுவ, ச்ச என்று ஓடி வந்து எரிச்சலோடு பிடுங்கிய ஜானகி அம்மாளுக்கு செல்லத்தின் முகம் கருத்து சுருங்கியதை கண்டதும் என்னவோ போலியாகிவிட்டது. மன்னிச்சு கோடி செல்லம், புது பட்டுப்புடவையா, அதுவும் ஆசை ஆசையா என் மருமகளுக்குன்னு எடுத்தது என்றாள் ஜானகி அம்மா. அப்படின்னா தம்பி வராராமா? ஆமாண்டி செல்லம், எல்லாரும் அடுத்த வாரம் வராங்க. நேத்து தான் ராகவன் ஃபோன் பண்ணினான். சந்தோஷத்தில் திணறினாள் ஜானகி அம்மாள். அந்த 70 வயது முதியவளின் சந்தோஷத்தை கண்டதும் செல்லத்துக்கும் உற்சாகம் தொற்றிக்கொண்டது. அப்ப அடுத்த வாரம் இந்நேரம் நம்ம வீடு களை கட்டி போகும்னு சொல்லு. ஆமாண்டி செல்லம், ஒரு வாரத்துக்குள்ள என் பேரன் பேத்திகளுக்கு அதிரசம், முறுக்கு, லட்டு, சோமாசுன்னு செஞ்சு அடிக்கிடணும். புரியுதாடி? ஜோரா செஞ்சிடலாமா? நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? பசின்னு கேட்டா சோறு போடு போதும், நீ சொன்னதை செய்யறேன் என்று கண்ணீருடன் வாசலில் வந்து நின்றவள்தான் இந்த செல்லம். குடிகார கணவனை இழந்து தனிமரமாய் நின்றவளுக்கு அடைக்கலம் கொடுத்தாள் ஜானகி. கூட்டு குடும்பத்தை தனியாளாய் சமாளித்து கொண்டிருந்த ஜானகிக்கு மூன்றாவது கையாய் மாறிப்போனாள் செல்லம். 40 வயதை நெருங்கிவிட்டாள். இன்றும் அதே சுறுசுறுப்பும் புன்னகை மாறாத முகத்துடனும் வளைய வருகிறாள். மாமியார், மாமனார் மற்றும் கணவர் மறைய வெளிநாட்டுக்கு சென்ற ஒரே மகனும் விரும்பியவளை கட்டிக்கொண்டு அங்கேயே தங்கிவிட உறவுகளை எண்ணி ஏங்கி பாசத்திற்காக பரிதவித்து கண்ணீர் விடும்போதெல்லாம் தோ நான் இருக்கிறேன், கவலைப்படாதேமா என நாய்க்குட்டியைப் போல் தன் காலையே சுற்றி வரும் செல்லத்தை கடிந்து கொண்டு விட்டோமே. ஜானகி அம்மாளின் மனம் குறுகுறுத்தது. என்னம்மா யோசனை? 10 வருஷம் கழிச்சு குடும்பத்தோட மகன் வரப்போறாரு. போட்டோல பார்த்து பார்த்து ரசிச்ச பேரன் பேத்திகள் வந்த அப்புறம் உனக்கு இந்த உலகமே மறந்துடும் என்று சிரித்தாள் செல்லம். பேசுறதுக்கு நேரமில்லை, வா, நிறைய வேலை கிடக்கு, கிளம்பு, கடைக்கு போகணும். உற்சாகத்துடன் எழுந்தாள் வயதையும் மறந்து. ஜானகி அம்மாள் சொன்ன அத்தனை பலகாரங்களையும் சுட்டு அடுக்கிவிட்டாள் செல்லம். புதிய விரிப்புகள், திரைசீலை என்று அந்த வீடே மாறிப்போனது. பேரன் பேத்திகளுக்கு விதவிதமான ஆடைகள், பொம்மைகள் என்று வாங்கி குவித்து விட்டாள் ஜானகி அம்மாள். இன்னும் 2 நாள்தான். உறக்கம் வர மறுத்தது. செல்லம் ஜானகி அம்மாளின் காலை இதமாக பிடித்து கொண்டே கேட்டாள், எவ்வளவு பாசம் உன் பிள்ளை மேல. ஏமா பேரன் பேத்திக வந்ததும் மருந்து மாத்திரை சாப்பிட மறந்துடாத சரியா? செல்லத்தின் பேச்சில் இருந்த அக்கறையை கண்டு சிரித்தாள் ஜானகி அம்மாள். என் பேரன் பேத்தியோட கையை பிடிச்சுக்கிட்டு இந்த தெரு முழுசும் சுத்தி வரணுண்டி. நம்ம வீட்டு சமையலை சாப்பிட்டு என் மருமக அமெரிக்காவே வேணும் வேணாம்னு சொல்லணும். எப்படி அசத்த போறேன் பாரு. ஏண்டி செல்லம், என் மருமகளுக்கு இந்த பட்டுப்புடவை நல்லா இருக்கும்ல?
சூப்பரா இருக்குமா, யாரோட செலெக்ஷன், எங்க அம்மா அதுல என்று பெருமையுடன் கூறிக்கொண்டே இரவு மாத்திரைகளை கொடுத்தாள். ஜானகி, நீ தனியா வேற இருக்க, செல்லம் ஒரு நாள் உன்னை அடிச்சு போட்டு நகை பணத்தையெல்லாம் சுருட்டுட்டு ஓட போறா என பயமுறுத்திய எந்த சொந்தமும் ஜானகி அம்மாள் படுத்த படுக்கையாய் கிடந்தபோது எட்டி பார்க்கவில்லை. சுயநினைவு இல்லாமல் கிடந்தவளை இரவு பகல் தூக்கமில்லாமல் கவனித்து கொண்டவள் செல்லம்தான். இந்த செல்லம் மட்டும் இல்லைனா இந்த கிழவி போய் சேர்ந்து ஒரு வருஷம் ஓடி போயிருக்கும் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டே மெல்ல உறங்கி போனாள் ஜானகி அம்மாள். ஜானகியின் கனவுகளை மெய்யாக்கும் பொன்னான காலை நேரம் விடிந்துவிட்டது. குறுக்கும் நெடுக்குமாக உலவிக் கொண்டிருந்தாள் ஜானகி. அடியே செல்லம், ஆரத்தி எடுத்துட்டு வா என்று கூவிக்கொண்டே வாசலுக்கு ஓடினாள். சற்று பருத்து 6 அடி உயரத்தில் வந்து நின்ற மகனை கண்டதும் ஆனந்தத்தில் அழுதே விட்டாள். ராகவா, ராகவன், எங்க எங்கடா பேரன் என் பேத்தி? பரபரப்புடன் அவள் விழிகள் தேடின. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் மம்மி, அவங்கெல்லாம் சென்னையில் இருக்காங்க என்றான் ராகவ் நிதானமாக. ஏன்டா ராகவ், என்னை பார்க்க என் மருமக பேரன் பேத்தியெல்லாம் வருவாங்கன்னு அதற்கு மேல பேச முடியாமல் விம்மினாள் ஜானகி அம்மாள். ஐயோ அம்மா அழாத, இங்க பாரு, உனக்கு எப்படி புரிய வைக்க, இங்க பாரு, இந்த கிளைமேட்ல என்னாலேயே நம்ம வீட்டுக்குள்ள நிற்க முடியல. அதுங்க அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்ததுங்க. என் ஒய்ஃப் ஏசி இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா, புரிஞ்சுக்கோ. இங்க பாரு, டக்குன்னு கிளம்பு, 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கேன், அங்கே வச்சு கொஞ்சு, சரியா? அப்படின்னா நீ இங்கே தங்க மாட்டியா? கூல் மம்மி கூல், சீக்கிரம் கிளம்பு, 2 hours உன் பேரன் பேத்திகளோட விளையாடலாம் என்றான் ராகவன் உற்சாகமாக. சரி சரி இருடா, அவசரப்படாதே. செல்லம், அடியே செல்லம், அந்த பலகாரங்களை எல்லாம் எடுத்து வண்டியில வை. என் மருமகளுக்கும் பிள்ளைகளுக்கும் வாங்கிய துணிகளை பெட்டியில அடுக்கி எடுத்துட்டு கிளம்பு சீக்கிரம் என்று பரபரத்தவளை, நோ மம்மி நோ, ஏன் டென்ஷன்? என் பிள்ளைகள் இது மாதிரி பலகாரங்களை தொடவே தொடாது. என் ஒய்ஃப் அல்ட்ரா மாடர்ன், புடவையே கட்டமாட்டா, சொன்னா கேளு. இங்கே பாரு செல்லம், நீ வீட்டை பார்த்துக்க, எனக்கு ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, ப்ளீஸ்மா என் டைமை வேஸ்ட் பண்ணாத, சீக்கிரம் கிளம்புமா என்று அவசரப்படுத்திய மகனையே வெறித்தாள். நாளைக்கு வரேன்பா, இப்ப நீ கிளம்பு, உனக்கு எவ்வளவோ முக்கிய வேலை இருக்கும். ராகவனின் பதிலை எதிர்பார்க்காமல் உள்ளே செல்லும் அம்மாவை வினோதமாக பார்த்துவிட்டு கிளம்பினான் ராகவன். ஜானகி அம்மாள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பின் ஒரு முடிவுக்கு வந்தவளாய், செல்லம் ஒரு ஆட்டோவை பிடி, இந்தா இந்த பட்டு சேலையை கட்டிக்கோ, பலகாரங்களை எடுத்துக்கோ, பக்கத்தில் உள்ள ஆசிரமத்துக்கு குழந்தைகளுக்கு உன் கையால கொடுத்துட்டு வா. வந்து நான் எனக்கா என்னம்மா? செல்லத்தின் நாக்கு குளறியது. ஏண்டி உனக்கு பட்டு புடவை பிடிச்சிருக்கு தானே, கட்டிக்கோ அதட்டினாள். என் சுகதுக்கத்தை பகிர்ந்து கொள்ள, உரிமையுடன் கோபப்பட, ஆறுதலாய் பேச, பாசத்துடன் பணிவிடை செய்ய எனக்காகவே வாழ்ற என் செல்லமே, இந்த கிழவியோட தனிமைக்கு துணையாய், வேதனைக்கு மருந்தாய், எப்போதும் சிரிச்சமுகம் மாறாத நீயும் என் உறவுதான் என்று எண்ணிய ஜானகி அம்மாள் ஒரு குழந்தையாய் மாறி செல்லத்தின் கைகளை பிடித்து கொண்டாள்.
உண்மையிலேயே இந்த ஜானகி அம்மா எவ்வளோ ஆசை ஆசையாக எல்லாமே பண்ணியிருப்பாங்கல்ல. கடைசியில் அவங்க பையன் வந்து இப்படி சொன்னதும் அவங்களுக்கு மனசே உடஞ்சி போச்சு. உண்மைதானங்க, கூட இருந்து பார்த்துக்கிறவங்கள விட வெளியூர்ல இருந்து அவங்க என்ன விசாரிச்சு என்ன புண்ணியம். அதை தான் இந்த ஜானகி அம்மா இப்போ உணர்ந்து செல்லத்துக்கே எல்லாமே பண்ணணும்னு முடிவெடுத்துட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.